Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்க்கவே முடியாதுங்க. அந்த அளவு ஒஸ்டா தான் போயிட்டு இருக்குது. அதாவது இந்த சீசன்ல இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தளவுல எந்த டாஸ்கையும் சரியா பண்ண மாட்டோம்டா, நாங்க ஒரு கோமாளியடா அப்படிங்கிறத தொடர்ந்து நிரூபிச்சுட்டே இருக்கிறாங்க. அதாவது டெவிலா இருக்கிற மஞ்சரியா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், ரொம்பவே ஓவரா போயிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அருணா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், நாங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படிங்கறதுக்காக டாஸ்கையும் மீறி இவனுங்க எதெல்லாமோ பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுலயும் இந்த கோமாளி அருண் வந்து இப்பெல்லாம் லைவ் ஸ்ட்ரீம்ல புலம்புறத பார்த்தா நமக்கே இரிட்டேட் ஆகுதுங்க. சாச்சனா மஞ்சரி பண்ணதெல்லாம் தப்பு, அவங்களதான் ஜெயில தூக்கி போடணும் அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்கான். அட லூசு பக்கி, இது டாஸ்க் லெட்டர்லயே இல்லடா. யாரு டெவிலா நடந்துக்காம, அதாவது யாரு கொடுமையா நடந்துக்காம ஏஞ்சல் மாதிரி இருக்காங்களோ அவங்கள தான் ஜெயில தூக்கி போடணும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. இருந்தாலும் இவனை பொறுத்தளவுல யாரை நீங்க தூக்கி போடுறீங்கன்னு பாப்பண்டா, என்ன தாண்டி யாரையுமே ஜெயில தூக்கி போட முடியாது அப்படிங்கிற மாதிரி தலை மாதிரி டைலாக் எல்லாம் பேசுறாரு இந்த தற்குறி. பாக்குறதுக்கே செம காமெடியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல அருண் பிரசாதா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், அவங்க கேம் ஆடல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இந்த வார ஒஸ்ட் பெர்ஃபார்மரா இவங்களை தேர்வு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இவங்க எல்லாம் கதற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஜாக்லினை நம்பி அவங்களோட கேமை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஜாக்லின் பொதுவாவே எடுபடியா யாரையாவது கையில வச்சுட்டு தான் அவங்களோட கேம் ஆடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த வார வீக்லி டாஸ்க்லயும் அவங்க கேம் ஆடிட்டு இருக்காங்க. டெவிலா இருக்கிற தர்ஷிகா வந்து ஜெஃப்ரிக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, தோப்புக்காரணம் போட வைக்கிறாங்க. ஜெஃப்ரியுமே அதை பண்றாரு. நூத்தி முப்பத்தஞ்சு தடவை தோப்புக்காரணம் எல்லாம் போடுறாரு. அவனை யாரு போட சொன்னாங்க? போட சொன்னாலும் அவன் விருப்பம் தான் போடுறதும் போடாததும். இருந்தாலும் இந்த இடத்துல நல்லவன் மாதிரி அவங்க சொல்றதெல்லாம் பண்றான். பண்ணதுக்கு அப்புறமா அழுது ஒரு நாடகத்தை கிரியேட் பண்றான். எனக்கும் கால் வலிக்குது, என்ன நூத்தி முப்பத்தஞ்சு தோப்புக்காரணம் போட வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருக்கான். எதுக்குடா கதறிட்டு இருக்க? கொஞ்சம் முன்னாடி தாங்க வேற மாதிரி பேசினா. அதாவது நான்லாம் ஏஞ்சல் கிடையாது, நான்லாம் டெவில், எனக்கு தப்புன்னு ஒண்ணு பட்டுச்சுன்னா நான் அந்த இடத்துல கேள்வி கேட்பேன், உணர்ச்சிகளை என்னால கட்டுப்படுத்த முடியாது, யாருக்கும் அடங்கில நான் Bigg Boss வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வீரவசனம்லாம் அடிச்சான். இதெல்லாம் பேசினதுக்கு அப்புறமா இந்த ஜெஃப்ரியை பார்க்கும்போது நமக்கு அப்படியே இரிட்டேட் ஆகுது. அட விளக்கண்ணா, இவ்வளவு வக்கனையா பேசுறல்ல, தர்ஷிகா சொன்னதை எதுக்காக பண்ண? உனக்கு தப்புன்னு தெரியுதுல்ல, உன்னால முடியாதுன்னு தெரியுதுல்ல, பிறகு என்ன மானாவுக்கு நீ பண்ண? பண்ணிட்டு எதுக்காக இப்ப உட்காந்து புலம்பிட்டு இருக்க, அழுதுகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. பொதுவாகவே இந்த கோவா கேங்க பொறுத்தளவுல இப்படி ஒரு கேவலமான வேலைகளை பண்ணிட்டு மறுபடியும் அழுது சீன் கிரியேட் பண்றதுதான் அவங்களோட தொடர் நாடகமாவே இருந்துகிட்டு இருக்குது. இந்த டாஸ்க்லயும் தொடருது அப்படின்னு சொல்லலாம். ஜெஃப்ரி இப்படி அழுத உடனே ஜாக்லின் ஒரு கரையில அழுறாங்க, சௌந்தர்யாவுக்கு கண்ணுல இருந்து தண்ணீர்லாம் வருது. இந்த வார ஓட்டுக்கு தேவையான நடிப்பெல்லாம் போட்டுட்டீங்க, ஆனா வார வாரம் நீங்க இதே நாடகத்தை போடுறதுனால அதை நம்புறதுக்கு மக்கள் தயாரா இல்லையே. நீங்க உண்மையாவே ஏஞ்சலா இருந்துட்டு டெவிலா மாறும்போது என்னால அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல, நீங்க வீட்டுக்குள்ளேயே டெவிலா தான் இருந்துகிட்டு இருக்கீங்க. ஆமா தானங்க? அருணா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், டெவிலா தானே இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, மார்க் பண்றது, இதை தானே அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க டெவிலா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. இப்படி எப்பவுமே டெவிலா இருக்கிற இவங்களால டெவிலா நடிக்க முடியல அப்படின்னு சொல்றதெல்லாம் யாருமே ஏத்துக்க முடியாது. அது மட்டும் இல்லங்க, தர்ஷிகா இப்படி ஜெஃப்ரிக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா ஜாக்லினை பொறுத்தளவுல ஜெஃப்ரிக்காக சண்டைக்கு போறாங்க. இவ்வளவு கேவலமாலாம் நான்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன், இதெல்லாம் ரொம்பவே தப்பு, இப்படிலாம் பண்ணவே கூடாது, என்னாலெல்லாம் முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா கிட்ட வம்பு இழுக்கிறாங்க. தர்ஷிகா வந்து செமையா கிழிச்சு எடுக்கிறாங்க. ஓவராலா நடிக்காத, நீ அமைதியா இருக்கிற அப்படிங்கறதுக்காக நீ எல்லாம் நல்லவெல்லாம் கிடையாது, நல்ல மாதிரி சீன் போடாத அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. இதை ஏத்துக்கிற அளவுக்கு ஜாக்லின் என்ன ஏஞ்சலா? ஜாக்லின் எப்பவுமே டெவில் தானே. அவங்கள பொறுத்தளவுல நீ போடி, நீ வாயை மூடிட்டு போடி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதங்கள் போகுது. தர்ஷிகா வந்து அந்த இடத்துல நான் எதுக்குடி போனோம், இது என்ன உங்க அப்பன் வீட்டு சொத்தா, இது Bigg Boss வீடு, நீ சொன்ன அப்படிங்கறதுக்காக என்னாலாம் போக முடியாது, இது Bigg Boss வீடு, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசுறாங்க. திரும்பவும் ஜாக்லினை பொறுத்தளவுல சண்டைக்கு போறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த சௌந்தர்யா கொஞ்சம் எல்லை மீறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, தர்ஷிகா கிட்ட சண்டைக்கு போறாங்க. தர்ஷிகா நெஞ்சில கையை வச்சு தள்ளி விடுறாங்க. தள்ளி விடுறது மட்டும் இல்ல, உன்னை சாவடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல அடுத்தவங்க இழிவுபடுத்தினாங்க, மாக்கிங் பண்ணாங்க, அதெல்லாம் ஓகே தான். இப்போ ஒரு கொலை மிரட்டல் விட்டுருக்காங்களே, இதுக்கு பதில் சொல்லித்தானே ஆகணும். போன வாரமும் இதே மாதிரி ஒரு சம்பவம் பொம்மை டாஸ்க்ல நடந்துச்சு. அந்த வாரமே வீக்கெண்ட்ல ரயான், ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேருக்குமே எல்லோ கார்டு கொடுக்கணும் அப்படிங்கறத நம்மளோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. இருந்தாலும் விஜய் சேதுபதி அதுக்கெல்லாம் ஒர்த் இல்ல அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் வீக்கெண்ட் எபிசோட பொறுத்தளவுல எப்பா இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, அடுத்தவனை சாவடிச்சிருவேன்னு சொல்றது என்ன வார்த்தை, உங்களுக்கு வார்னிங் கொடுக்குறேன், இனிமேல் இது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. இந்த வாரம் சௌந்தர்யா பண்ணிருக்காங்களே, சௌந்தர்யா இப்படி பேசுனதெல்லாம் இன்னைக்கு ஒன் அவர் எபிசோட்ல காட்டுறானுங்களா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. என்னதான் இருந்தாலும் சௌந்தர்யா பண்ணது மிகப்பெரிய தவறு. Bigg Boss வீட்டுக்குள்ள கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. என்னதான் கோமாளி மாதிரி தன்னை சௌந்தர்யா காட்டிக்கிட்டாலும் சௌந்தர்யா மிகப்பெரிய விஷப்பாட்டில் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில இந்த வாரம் கண்டிப்பா சௌந்தர்யாவுக்கு தரமான பதிலடிகளை விஜய் சேதுபதி கொடுத்தே ஆகணும். இதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. சௌந்தர்யாவோட இன்னைக்கான நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் இந்த டெவில் டாஸ்கை பொறுத்தளவுல டாஸ்கே கெடுத்தது அப்படின்னா மஞ்சரி, சாச்சனா இந்த ரெண்டு பேர் தான். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்ல. அதே நேரத்துல ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், அருண் பிரசாதா இருக்கட்டும், வீட்டுக்குள்ள வாழும் போதெல்லாம் முழு நேர டெவிலா இருக்காங்க. டாஸ்க்ல மட்டும் தன்னால டெவிலா நடிக்க முடியாது, நாங்க நல்ல மனசுக்காரங்க, நாங்க நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மூணு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே சௌந்தர்யா அப்படிங்கிற ரவுடியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.